My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி பிஎஸ்எஸ்எம் எல்லா மாஸ்டர்ஸ்களும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My dear masters, இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான பேசிக் ஃபண்டமெண்டல் டாபிக், அதாவது தியான யோகம் என்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். My dear masters, தியான யோகம் அப்படின்னா தியானத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நாம் விரிவாக இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். My dear masters, already நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் தியானம். நிறைய விஷயங்கள் எல்லாமே தியானத்துக்கு சம்மந்தப்பட்டு நிறைய தெரியும் நம்மளுக்கு. ஆனாலும் இன்றைக்கி ஆழமான கான்செப்ட்ஸ் டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். My dear masters, இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் இவ்வளோ அருமையான தியானமாக நாம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வருது. My dear masters, நான் பண்ணுற தியானத்தின் பேர் எல்லாருக்குமே தெரியும், ஆனாபானசதி. 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கௌதம புத்தர் நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த தியான முறை, அதாவது ஆனாபானசதி தியான முறையை நாம் அனைவருக்கும் கொடுத்துருக்காங்க, ஒரு பரிசாக கொடுத்துருக்காங்க. My dear masters, Gautama புத்தர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பாலி மொழியில் இருக்குது. ஆனா என்றால் உள்ளெடுக்கும் சுவாசம், அபானா என்றால் வெளியே விடுற சுவாசம், சதி என்றால் ரெண்டுமே இணைந்து, அதாவது கூடியிருப்பதல். My dear masters, யோகம் என்றால் ஒரு விஷயத்தின் மீது சரியான கவனம் வைத்து அந்த விஷயத்துடன் இணைந்து இருப்பது. யோகம் என்றால் நிறைய வகையான யோகங்கள் எல்லாமே இருக்குது. ஹட யோகம் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய ஆசனங்கள் எல்லாமே போட்டு அந்த ஆசனங்களுடன் இணைந்து இருந்தால் அது யோகா பயிற்சி, அதுதான் ஹட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. My dear masters, ஞானத்துடன் இருந்தால், இணைந்திருந்தால் ஞான யோகமாகும். தினந்தோறும் செய்கிற கர்மா இருக்கும் இல்லையா, அந்த கர்மாவின் மீது கவனம் செலுத்து அந்த கர்மாவுடன் இணைந்து இருந்தால் அது கர்ம யோகமாகும். இந்த ஆனாபானசதி, அதாவது உள்ளிழுக்கும் மூச்சையும் வெளியே விடும் சுவாசம் ரெண்டுமே இணைந்து இருக்கும்போது அதுதான் மனம் என்பது பூஜ்ய நிலைக்கு கொண்டு போகும். அதுதான் தியான நிலை அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். அந்த தியான நிலையில் நாம் இணைந்திருந்தால் அதுதான் தியான யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. My dear masters, இந்த தியான யோகத்தில் எதுக்காக இருக்கணும் அப்படின்னா அற்புதமான நன்மைகள் என்பது நமக்கு கிடைக்கும். சில நன்மைகள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படியே தியானம் பண்ணால் நமக்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் சில நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பசுபதி அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும் பசுபதி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி. பசு அண்ணா என்ன? நம்ம தமிழ் மொழியில் சொன்னாக்கா ஒரு கவ் அல்லது ஒரு விலங்கு. மனிதனுக்கு எவ்வளோ புத்தி என்பது இருக்கோ அந்த பசுக்கு அவ்வளோ புத்தி என்பது இல்லை. புத்தி என்றால் என்ன? இங்கே காமன் சென்ஸ். மனிதனுக்கு எவ்வளோ காமன் சென்ஸ் இருக்கோ அந்த விலங்குக்கு அவ்வளோ காமன் சென்ஸ் என்பது இல்லை. இங்கே நான் சொல்கிற பசு அப்படின்னா விலங்கு அப்படின்ற வார்த்தையில் நான் சொல்கிறேன் மாஸ்டர்ஸ். நம்ம பிறந்த நேரத்தில் ஒரு மனிதனாக இருப்போம். இந்த உலகம் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நிறைய மெஜாரிட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னா மனித உடலில் இருந்து விலங்கு மாதிரி இருக்காங்க. ஒரு மனிதன் என்பவன் ஒரு கடவுளாக வாழ்கிறதுக்காக வந்திருக்கிற ஒரு ஆன்மாக்கள் எல்லாமே. மேலே நாம் எல்லாரும் கடவுள்மார்கள். இங்கே பூலகத்திற்கு வந்தது எதுக்காக அப்படின்னா ஒரு மனித உடலில் இருந்து மனிதனுக்கு சம்பந்தப்பட்ட அனுபவங்களை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். உண்மையாக நாம் யார் அப்படின்னா கடவுள்மார்கள் அப்படின்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும் my dear masters. அந்த விஷயம் தெரியாமல் ஒரு சர்வசாதாரணமான மனிதனாக வாழும்போது விலங்கு ராஜ்யத்திற்கும் மனித ராஜ்யத்திற்கும் எந்த வகையான டிஃப்ரென்ஸ் என்பது இருக்காது my dear masters. அந்த விஷயம்தான் நான் சொல்ல வரேன். எப்போ நம்ம மனிதனாக புரிந்து இந்த உலகத்தில் வளருவோமோ ஆட்டோமேட்டிக்காக எல்லா சமூகத்தில் இருக்கிற நிலைமை பார்த்துட்டு இதுதாவோ அப்படின்ற ஒரு மாயையில் இருந்து நாம் கூட ஒரு பசு, அதாவது விலங்கு மாதிரி இருக்கும். எப்போ நாம் இந்த தியானம் என்பது ஆனாபானசதி என்பது கடைப்பிடித்து நாம் தியான யோகத்திற்கு வருவோமோ ஆட்டோமேட்டிக்காக பசு என்ற நிலையிலிருந்து பசுபதி என்ற நிலைக்கு வரும். பசுபதி அப்படின்னு என்னன்னா உயர்ந்த நிலையில் உயர்ந்த காமன் சென்ஸ், உயர்ந்த புத்தி யாருக்கெல்லாம் இருக்குமோ அவர் தான் பசுபதி அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்ந்த நிலையில் யாருக்கெல்லாம் புத்தி காமன் சென்ஸ் இருப்பாங்களோ அவர் தான் கடவுள் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் my dear masters. ஒரு மனிதனாக ஒரு விலங்கு புத்தியுடன் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க தியானம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கடவுள்மார்களாக மாறிடுவாங்க மாஸ்டர்ஸ். அதுதான் தியானத்துடைய அருமை. இங்கே தியானம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் என்னன்னா, ஒன்று வந்து உபாசனா, ரெண்டாவது வந்து விபாசனா. உபாசனா என்றால் மந்திரத்தை உச்சரிப்பவர்கள்.
மந்திரம் இருக்குது, ஓம் பூர் புவத் ஸ்வாஹ தத்சவித்ருவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி, அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாமே யாரெல்லாம் உச்சரிப்பார்களோ அதுதான் உபாசகர் அப்படின்வாங்க, அல்லது அவங்க செய்கிற செயல் வந்து உபாசனா அப்படின்வாங்க. இந்த உபாசனா என்பது வாய் மூலமாக ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் விபாசனா என்பது மூன்றாம் கண், அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். எப்போ நம்ம இந்த உபாசனா என்ற விஷயங்களில் இருப்போமோ, நிறைய மந்திரங்கள் எல்லாமே உச்சரித்து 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 ஒரு நேரம் வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் சில நேரம் நம்மளுக்கு அமைதி என்பது கிடைக்கும் my dear masters. அந்த அமைதியில் சில திவ்ய தரிசனங்கள் என்பது நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். We will see only glimpses of third eye experiences இந்த உபாசனா என்று செயலில் நாம் இருந்தால். இங்கே உப ஆசனம் அப்படின்னு சொல்லலாம். உபாசனா அப்படின்னா உப ப்ளஸ் ஆசனம். ஆசனம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு உட்கார இடம், ஒரு உட்கார ஒரு நாற்காலி அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். விபாசனா அப்படின்றது கூட விபா ப்ளஸ் ஆசனம் அப்படின்னு சொல்கிறோம். விபாசனா என்றால் மூன்றாம் கண் மூலமாக நிறைய திவ்ய தரிசனங்கள் எல்லாமே ஆக்கி மூன்றாம் கண் தாண்டி சகசிரார நிலை தாண்டி இன்னும் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபாசனால வெறும் மந்திரத்தை உச்சரித்து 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 ஒரு நேரம் வந்ததுக்கப்புறம் ஒரு அமைதி என்பது வருது. அந்த அமைதியில் ஒன்லி கிளிம்சஸ் வந்து ஸ்டாப் ஆகும். இந்த ஆசனம், அதாவது விபாசனா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது ஆசனம். வி அப்படின்னா விசேஷமான, ஆசனம் அப்படின்னா ஒரு பெரிய இடம். இது ஒரு சிம்மாசனம் அப்படின்னு சொல்லலாம். விபாசனா என்றால் சிம்மாசனம். உபாசனா அப்படின்னா உப ஆசனம். உபான்னா பக்கத்தில் இருக்கும் ஒரு இடம். இது முக்கியமான ஆசனம் கிடையாது அப்படின்ற விஷயம் இந்த பேர்லேயே இருக்கு. உபாசனா என்னால் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம். இசை நீங்கள் ஞானம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அங்கே தெரியும். உப்ப வாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்ப வாத்தியம் அப்படின்னா மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட் கிடையாது, பக்கத்தில் இருக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட். இது மிருதங்கம் ஆகட்டும், வயலின் ஆகட்டும், இது எல்லாமே உப்ப வாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஃப்ளூட் ஆகட்டும், வீணை ஆகட்டும், இது எல்லாமே மெயின் வாத்தியங்கள் இது எல்லாமே. அதே போல் விபாசனா என்பது ஒரு முக்கியமான ஆசனம். உபாசனா என்பது சைடில் இருக்கும் ஒரு சிஸ்டம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கணும். உபாசனா என்றால் மந்திரத்தை உச்சரிப்பது. ஓன்லி கிளிம்சஸ் ஆஃப் தரடை மட்டும் நம்மளுக்கு வருது. இது வந்து மூலாதாரா, சுவாதிஷ்டான, மணிப்பூரக, அனாஹத, விஷுத்த இங்கே வந்து ஸ்டாப் ஆகிடும். இங்கிருந்ததை தானே எல்லாமே வருது சவுண்டு. ஐந்தாவது சக்கரத்தில் இருந்ததை தானே வருது.
இந்த உபாசனா என்பது ஐந்தாவது சக்கரத்திலிருந்து ஆரம்பித்து ஆறாவது சக்கரத்துக்கு அப்படி டச் ஆகி ஸ்டாப் ஆகிடும். ஆனால் விபாசனா என்பது மூன்றாம் கண்ணை தாண்டி சகசிராரை தாண்டி இன்னும் நிறைய சக்கரங்கள் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே தாண்டி அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலை வரைக்கும் போயிடும் my dear masters. Upasana ஸ்டேஜில் வந்து இன்னும் துன்பம், துக்கம் இது எல்லாமே இருக்கும். ஆனால் விபாசனா ஸ்டேஜில் எல்லையே இல்லாத ஞானம் எல்லாமே இந்த மூன்றாம் கண்ணின் மூலம் நம்ம வாங்கி இந்த துன்பங்களற்ற நிலை என்பது நம்மளுக்கு கிடைக்கும் மாஸ்டர்ஸ் விபாசனா மூலம். அதாவது மூன்றாம் கண்ணு, நாலாவது கண்ணு இது எல்லாமே திறந்து துன்பங்களற்ற நிலை என்பது, அதாவது ஆனந்த நிலை என்பது நம்மளுக்கு கிடைக்கும் my dear masters. நம்ம இந்திய நாட்டில் உபாசனா என்பது மிக்க பிரபலமாக இருக்குது, ஃபேமஸ், பாப்புலராக இருக்குது. ஆனால் பௌத்த சாம்பிரதாயத்தில் இந்த விபாசனா என்ற விஷயம் ரொம்ப பிரபலமாக இருக்குது my dear masters. அதுக்காக நாம் ஆனாபானசதி தியானத்தை கடைபிடித்தால் நம்முடைய நோக்கம் விபாசனா, உபாசனா கிடையாது. அதற்காகவே நாம் என்ன சொல்கிறோம், தியானத்தில் உட்கார்ந்த உடனே எந்த மந்திரமும் வேண்டாம், எந்த ஜபமும் வேண்டாம், எந்த சாமியாருடைய படத்தை நீங்கள் பார்த்து அதை கவனிக்க தேவையில்லை, நோ விஷுவலைசேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோமா இல்லையா? எதுக்காக அப்படின்னா இந்த ஐந்தாவது சக்கரம் சைலண்ட் ஆகணும். சைலண்ட் ஆனால் மைண்டு சைலண்ட் ஆகும். மைண்டு சைலண்ட் ஆனால் மூன்றாம் கண்ணு திறக்கப்படும். அதுதான் நம்முடைய நோக்கம். அநாகத சக்கரம் எப்பவுமே சைலண்ட்டாக இருக்கும். இங்கே ஃப்ரிக்ஷன் என்பது இருக்காது. மணிப்பூரகம், அதாவது மூன்றாவது சக்கரம் மணி பூரகம் அப்படின்னா இன்னும் பக்குவம் என்பது வரல. அந்த நேரத்தில் என்ன ஆகும், இந்த மணிப்பூரகம் எப்போவுமே சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். எமோஷ்னல் பீயிங்ஸ் அப்படின்வாங்க இல்லையா, they are more focused on மணிப்பூரக சக்கரம். எப்போவுமே ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு எமோஷன், ஏதோ ஒரு ஃபீலிங், ஏதோ ஒன்று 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 வந்துகிட்டே இருக்கும். உபாசனாவுடைய ரூட் எங்கே இருக்குது அப்படின்னா மணிப்பூரகம். ஆக்னா சக்கரம் வந்து விபாசனாக்கு ரூட், அங்கிருந்து தான் ஆரம்பமாகும். ஆக்னா சக்கரத்தில் ஞானம் அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுமே. ஞானம்னா இந்த பௌதீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட ஞானம் கிடையாது நான் சொல்கிறது. ஆன்மீக ஞானத்திற்கு சம்பந்தப்பட்ட, ஆன்மீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட நிறைய ஞானங்கள் எல்லாமே இந்த விபாசனால தான் மட்டுமே கிடைக்கும் மாஸ்டர்ஸ். யாரெல்லாம் இந்த உபாசனா என்ற நிலையில் உபாசகராக இருப்பாங்களோ அவங்கள எல்லாமே சிஷ்யர்களாக மட்டுமே அங்கேயே நின்றுடுவாங்க.
ஆனால் யாரெல்லாம் விபாசனாவுக்கு வருவாங்களோ, மூன்றாம் கண்ணை திறந்து ஞானத்தை பெறுவாங்களோ அவங்க வந்து குரு ஆவாங்க. யாரெல்லாம் இந்த மூன்றாம் கண் மூலமாக அனைத்து பிரம்ம ஞானங்கள் எல்லாமே வாங்கி ஏழாவது நிலை, அதாவது சகசிரார நிலைக்கு வருவாங்களோ அவங்க தான் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். நம்முடைய நோக்கம் ஆனாபானசதி தியானம் தினந்தோறும் கடைப்பிடித்து ஒரு குருவாக ஆக்கி, ஒரு கிராண்ட் மாஸ்டராக்க, ஒரு பெரிய குருமார்களாக்க, சத்குருவாக நாம் ஆக்க வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம் my dear masters. யாரெல்லாம் மூன்றாம் கண்ணு திறந்து ஒரு திவ்ய தரிசனங்கள் எல்லாமே பெறுவாங்களோ அவங்க தான் குரு. யாருக்கு குரு? மற்றவர்களுக்கு கிடையாது, நமக்கு நாம குரு. நம்முடைய ஹெட்லைட் இது. ஹெட்லைட் இருந்தால் நாம் யாருக்காவது கேட்குறோமா, இங்கே கல் இருக்குதா, மண் இருக்குதா, தண்ணி இருக்குதா, எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி? டார்ச் இருந்தால் நம்ம கையில் நாமே போகிறோம் தானே. அந்த டார்ச் லைட்டு தான், அந்த ஹெட்லைட்டு தான் நம்முடைய மூன்றாம் கண். எவ்வளோ தூரம் நாம் போக முடியும்? மற்றவர்களுடைய மூன்றாம் கண் கைடன்ஸில் நாம் போக முடியாது. நாம் தியானம் பண்ணி நம்முடைய மூன்றாம் கண்ணு விபாசனா மூலமாக திறந்து நம்முடைய வாழ்க்கை நம் கையில் எடுத்துட்டு ஒரு குருவாக ஆக்கி நமக்கு நாமே வழிகாட்டியாக இருந்து முன்னேற்றம் என்பது அடையணும் மாஸ்டர்ஸ். அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. வாய் மூலமாக உபாசனா என்பது ஸ்டார்ட் ஆகும். அதுவே நீங்கள் விபாசனா என்பது பார்த்தீங்க அப்படின்னா மூக்கு, நோஸ் மூலமாக ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வாய் பார்த்தீங்கன்னா இப்படி ஹாரிசான்டலாக இருக்கும், நோஸ் மூக்கு பார்த்தீங்க அப்படின்னா வர்டிக்கல். உபாசனா என்ன? பக்கத்தில் இருக்கும் ஒரு ஆசனம், முக்கியமான ஆசனம் கிடையாது, அதுக்காக சைடு. ஆனால் மூக்கு எப்படி இருக்குது? வர்டிக்கலாக இருக்குது, முக்கியமானது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்கே ஸ்டார்ட் ஆனால் எல்லையே இல்லாத மேலேக்கு போயிட்டே இருப்போம். அனைத்து உன்னதமான உலகங்களுக்கு எல்லாமே வழி எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மூக்குக்குள்ளே இருக்குது my dear masters, வாய்க்குள்ளே இல்லை. மூக்குக்குள்ளே சஞ்சரிக்கும் இயல்பான இயற்கையான மென்மையான சகஜமான சுவாசத்தின் மீது கவனம் செலுத்துவோமோ ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்? நம்முடைய உடல் அசையாமல் உட்கார்ந்துருக்கும், மனதில் ஒரு எண்ணங்கள் கூட இருக்காது, புத்தி என்பது ஸ்டாப் ஆகும், சித்தம் என்பது ஸ்டாப் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? நம்முடைய சுவாசம் முள்ளமாக மெதுவாக குறைந்து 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 இங்கே வந்து ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் ஆகும் அப்படின்னா ஃபிசிக்கலாக நான் சொல்ல, நம்முடைய சென்சேஷன் வந்து இங்கே தான் இருக்குமே. சார் அதுவே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி தியானம் இங்கே பார்த்து நீங்கள் தியானம் பண்ணக்கூடாது, இயல்பாக வரணுமே. சுவாசத்தை இங்கே தான் நம்மளுடைய கவனம், ஆனால் அனுபவம் வரும்போது இங்கே தான் இருக்குமே நம்முடைய பார்வை. அது நேச்சுரலாக வரணும். நாம் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே கவனிக்கக்கூடாது my dear masters. இதுதான் முக்கியமான விஷயம்.
இந்த ரெண்டு ஐப்ரோஸ் இருக்குது, இந்த மூகு இன்டர்செக்ஷன் இருக்கு இல்லையா, இதுதான் ப்ரோ சக்ரா அப்படின்வாங்க. அந்த இடத்துல போய் நம்முடைய சுவாசம் என்பது செட்டில் ஆகும். அந்த செட்டில் ஆகும்போது நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் இந்த உடலும் கிடையாது, மனதில் எந்த எண்ணங்களும் இல்லை, நான் மேலே உலகத்துலேயும் இருக்கேன், இங்கேயும் இருக்கேன், மல்டி டைமென்ஷனல் பீயிங் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு அனுபவம் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு நிச்சலமான ஒரு நிலை அப்படின்றது நம்மளுக்கு ஒரு அனுபவம் வருது my dear masters. அதுதான் தியான யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். அந்த நிலையில் இணைந்து நாம் இருந்தோம் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் தியான நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். தியான யோகத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் தான் தியானமாக இருக்கீங்க. தியானம் வேறு நீங்கள் வேறு அப்படின்றது கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் தான் தியானம். ஓஷோ அதுவே சொல்லுவாங்க, you will become meditation when you are in meditation after severe practice அப்படின்னு சொல்லுவாங்க ஓஷோ. நாமே தியானமாக்கிடுறோம். நாம் தியானம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற நிலையிலிருந்து நாமே தியானமாகிறோம். அந்த நிலை தான் தியான யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். சார் என்ன சார் இவ்வளோ கஷ்டமான வார்த்தைகள் எல்லாமே சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்முடைய பயிற்சி என்பது எவ்வளோ தீவிரமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்முடைய ரிசல்ட் வருது my dear masters. இது எல்லாமே நல்ல உயர்ந்த அனுபவங்கள் எல்லாமே நான் சொல்கிறேன் my dear masters. தியான யோகம் அப்படின்னா அதுதான். எதுக்காக நாம் தியான யோகத்தில் பிரவேசிக்கணும் அப்படின்னா, தியானத்தின் மூலம் ஞானம். எப்படி நம்ம தியான யோகத்தில் நிறைய பயிற்சி பண்ணி மூன்றாம் கண் என்பது திறக்கப்படுமோ அப்போ ஞானம் வரும். அடுத்த நிலை என்ன அப்படின்னா, தியான யோகமானதுக்கப்புறம் ஞான யோகத்தில் இருப்பீங்க. நீண்டா தியானம், நீங்கள் தான் ஞானம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்போ நீங்கள் ஞான யோகத்தில் நிறையா பயிற்சி பண்ணி கன்ஃபியூஷன்ஸே இல்லாமல் ஒரு அற்புதமான கிராண்ட் மாஸ்டர் ஆகுறீங்களோ, எங்கெங்கே நீங்கள் ஒரு கர்மாக்கள் எல்லாமே செய்கிறீங்களோ அங்கங்கே எல்லாமே நீங்கள் இருப்பீங்க. அதுதான் கர்ம யோகம். ஃபஸ்ட்டு தியான யோகம், அப்புறம் ஞான யோகம், அப்புறம் கர்ம யோகம். இதுதான் ஒரு ஆன்மீக விஞ்ஞானியோடைய வாழ்க்கை my dear masters. நீங்கள் ஆன்மீக விஞ்ஞானியோட தினந்தோறும் வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில் தினமும் முதல் ஸ்டார்டிங் என்ன இருக்கும் அப்படின்னா தியான யோகம். நிறைய அனுபவங்கள் எல்லாமே வரும். அந்த ஞானம் வாங்கி அந்த ஞான யோகாவில் இருப்பாங்க. அந்த ஞானம் எல்லாமே எடுத்துட்டு பர்ஃபெக்டாக அவங்களுடைய செயல்கள் எல்லாமே செய்வாங்க. அதுதான் கர்ம யோகம். இந்த மூணு யோகங்களுமே இந்த ஆன்மீக விஞ்ஞானியோடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்க முடியும் மாஸ்டர்ஸ்.
நாம் எப்போ இந்த தியான யோகத்தில் இருப்போமோ 3 ஸ்டெப்ஸ் இருக்கும் தியான யோகத்துக்கு. முதலாவது வந்து ஆனாபானசதி, ரெண்டாவது வந்து காயானுபாசனம், மூணாவது வந்து விபாசனம். ஆனாபானசதி அப்படின்னா என்ன? சுவாசம், உள் செல்லும் சுவாசம், வெளியே வரும் சுவாசம் இணைந்து இருப்பது தான் ஆனாபானசதி. இங்கே என்ன நடக்கும்? நம்முடைய வயசு எவ்வளோ வருடங்களோ அவ்வளோ நிமிடங்கள் ஒரு சிட்டிங்கில் நாம் உட்காரோம். அந்த மாதிரி உட்கார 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 பயிற்சி செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய மனம் என்பது பூஜ்ய நிலைக்கு வரும். நம்முடைய சுவாசம் இங்கே வந்து செட்டில் ஆகும். அங்கே செட்டில் ஆன உடனே நம்மளுக்கு ஒரு பரிசு என்பது கிடைக்கும். அந்த பரிசு என்ன அப்படின்னா காயானுபாசனா அப்படின்ற ஒரு பரிசு நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது ரெண்டாவது நிலை என்ன அப்படின்னா காயானுபாசனா. காயா அப்படின்னா உடல், பசனா அப்படின்னா கிளென்சிங். எப்படி நாம் அரிசி பாயில் பண்ணி ஒரு சாதமாக பண்ணுறோமோ ஒரே நேரத்தில் தானே பண்ணுறோம். காலையில் ஒரு 5 நிமிஷம், மதியம் ஒரு 5 நிமிஷம், ராத்திரி இரவில் ஒரு 10 நிமிஷம் வச்சு அப்போ நாம் சாப்பிடுவோமா? இல்லை தானே. ஒரு நேரத்தில் அரிசி ஃபுல்லாக பாயில் பண்ணாக்கா அதை சாதமாக மாறும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த காயானுபாசனா அப்படின்ற ஸ்டேட்டுக்கு நாம் எப்போ வருவோமோ நம்முடைய பாடி எல்லாமே பாயில் ஆக மாதிரி ஆகும். அதுக்கு தான் சில பேருக்கு வேர்க்குது, சில பேருக்கு ஹீட் ஆகுது, சில பேருக்கு தண்ணி வருது மூக்கிலிருந்து கண்ணிலிருந்து எல்லாமே வருது, நிறைய பெயின்ஸ் எல்லாமே வருது, தலை சுற்றுற மாதிரி இருக்கும், இங்கே எல்லாமே எறும்பு போகிற மாதிரி இருக்கும், இங்கே அழுத்த வச்ச மாதிரி இருக்கும். இது எல்லாமே இருக்கே. இது எல்லாம் என்ன அப்படின்னா காயானுபசனா ரெண்டாவது நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் my dear masters. இந்த காயானுபாசனை எப்படி நடக்கும் அப்படின்னா ரெண்டாவது உடல் எனர்ஜி பாடியில் 72,000 நாடிகள் இருக்கும். அந்த நாடிகள் எல்லாமே கிளியர் ஆகும். எப்போ இந்த நாடி மண்டலம் எல்லாமே கிளியர் ஆகும் அப்படின்னா உன்னுடைய வரலாறு எப்படி இருக்கோ அவ்வளோ நேரம் ஆகும். போன பிறவியில் அதுக்கு முன்னாடி பிறவியில் ஆடு மாடு கோழி பன்னி எல்லாமே கடித்து சாப்பிட்டுருப்பீங்க. அது எல்லாமே கர்மவாக உள்ளே உட்காந்துருக்கும். அந்த நாடி மண்டலத்தில் எல்லாமே பிளாக் ஆகிருக்கும். அது எல்லாமே கிளியர் ஆக்கணும் அப்படின்னா நிறைய நேரம் அந்த பெயின்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பேஷன்ஸாக உட்காரணும். இந்த விஷயத்தை ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தித்தீக்ஷா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தித்தீக்ஷா அப்படின்னு என்ன அப்படின்னா காயானுபாசனா நடக்கும்போது எவ்வளோ பெயின்ஸ் வந்தாலும் சரி அதை நாம் பேஷன்ஸாக பொறுமையுடன் அதை ஏற்றிக்கணும். அப்போ தான் நமக்கு கிளென்சிங் அப்படின்றது ஆகும். எப்போ இந்த கிளென்சிங் எல்லாமே ஆகுமோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி எல்லாமே கிளியர் ஆனதுக்கப்புறம் காயானுபாசனம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பரிசு என்ன கிடைக்கும் அப்படின்னா விபாசனா என்பது நம்மளுக்கு கிடைக்கும்.
விபாசனா வந்த உடனே திவ்ய தரிசனங்கள் எல்லாமே ஆகும். மூன்றாவது கண்ணை ஆக்டிவேஷன் ஆக்கி இந்த திவ்ய தரிசனங்கள் எல்லாமே ஆக்கும். ஆன்ம விஞ்ஞானம் எல்லாமே நம்ம பெறுவதற்கு முடியும் my dear masters. இல்லைன்னா ஆன்ம ஞானம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் டிஃப்ரெண்ட் டைமிங் இருக்கும். சில பேருக்கு உட்கார்ந்தபடியே அப்படியே மூன்றாம் கண்ணு திறந்து அவங்களுக்கு மூணு திவ்ய தரிசனங்கள் எல்லாமே வருது. சில பேருக்கு சில வருடங்களானாலும் வராது, ஒரு பிறவி எல்லாமே வராது, அந்த மாதிரி இருக்கும். எதுக்காக அப்படின்னா அந்த அளவுக்கு தவறுகள் எல்லாமே போன பிறவியில் செஞ்சுருக்கீங்க. அந்த வரலாறு எல்லாமே க்ளீன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியுது மாஸ்டர்ஸ். அதுக்காக தினமும் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய வயசு எவ்வளோ வருடங்களோ அவ்வளோ நிமிடங்கள் ஒரு சிட்டிங்கில் உட்காந்து Meditation பண்ணணும். அப்படியே இரவில் நம்ம பண்ணாக்கா யோக நித்ரை என்பது வருது. யோக நித்ரை என்பது நம்மளுக்கு வந்தாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, மேலே ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம தூக்கத்தில் போகிறோம் இல்லையா, ஆஸ்ட்ரல் ட்ராவல் எல்லாமே நடக்கும் இல்லையா, அந்த இடத்துல கூட நமக்கு விழிப்புணர்வு என்பது கிடைக்கும். விழிப்புணர்வு எப்போ இருக்குமோ நம்முடைய ஆக்ஷன்ஸு நம்முடைய ரியாக்ஷன்ஸு கரெக்டாக இருக்கும். அந்த கரெக்டாக இருக்கும்போது அங்கே இருக்கிற ஞானம் கூட நம்மளுக்கு கிடைக்கும் மாஸ்டர்ஸ். அதுக்காக யோக நித்ரை என்பது ஒவ்வொருத்தருக்குமே மிக முக்கியமானது. தியானம் வெறும் இந்த மாதிரி இயல்பாக நடக்கும் சுவாசத்தின் மீது கவனம் செலுத்தாலே இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே இவ்வளோ ஆழமான ரீசர்ச் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க கௌதம புத்தர். 70 வகையான பயிற்சிகள் எல்லாமே பார்த்து இது எல்லாமே தவறானது அப்படின்னு சொல்லி தவிர்த்து விட்டாங்க அவர். உண்மையான தியானம் இதுதான். தியான யோகத்திற்கு நீங்கள் பிரவேசிக்கணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சு தான் உங்களுக்கு வழிகாட்டி. Your breath is your guru அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கௌதம் புத்தர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய குருஜி பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. My dear masters, Gautama புத்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்னைக்கு எது இயல்பாக இருக்குமோ, எது எளிமையாக இருக்குமோ அங்கே சத்தியம் என்பது இருக்கும். எது எளிமையாக இல்லையோ, எது இயல்பாக இல்லையோ, எது இயற்கையாக இல்லையோ அங்கே சத்தியம் என்பது இருக்காது. அதுக்காக உங்களுடைய இயற்கையான இயல்பான எளிமையான சுவாசத்தின் மீது கவனம் செலுத்தால் போதும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தியான யோகத்திற்கு நீங்கள் பிரவேசிப்பீங்க. அவ்வளோதான். அதுதான் தியான யோகம் my dear masters. Thank you my dear masters. வணக்கம், நன்றி.